Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறது உறுதின்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பணிவு. அதிமுகவினர்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்து மணி மேலே பேசிகிட்டு இருக்காரு. பழைய நிர்வாகிகிட்ட பேசி பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டுருங்க, நல்லா யோத்து யோசிச்சு முடிவெடுங்க. அதிமுகவினர்லாம் நினைக்கிறாங்க வேற எங்கேயாலாம் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கட்டும், ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிக்கட்டும்ன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களாம். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ஏணி சின்னத்துக்காரருக்கு பார்த்தீங்கன்னா ஃபண்ட் இறக்குறதுக்கு ஒரு சென்னையில் இருக்க காலேஜ் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு தெரிய வர, ஏன்னா ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிச்சாருன்னா மோடியே ஜெயிச்ச மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் ஃபண்டு கொடுக்குற காலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே உங்க மேலே ஒரு கேஸ் இருக்குது, இடி கேஸ்லாம், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏனிக்கு எதுவுமே ஃபண்டெல்லாம் தரக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரே போடா போட்டாங்க. அதில் கலக்கத்தில் இருக்காங்க அவங்க. ஸோ ஏனிக்கு பார்த்தீங்கன்னா ஃபண்டு இருக்காலேன்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காயின் நகர்த்திட்டு இருக்காரு. ஸோ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இதுவும் தான் சொல்கிறாங்க. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிச்சு பாஜக நிறைய இடங்களை தோத்து ஓபிஎஸ் வந்து ஜெயிக்கிறாரு, டிடிவி தினகரன் ஜெயிக்கிறாருன்னா அவங்க அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உயர்ந்துரும். ஸோ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சின்னம், அதாவது கட்சியே அவர்கிட்ட கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இரட்டை இலை கட்சியே. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.